திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முன்னவனே யானை முகத்தவனே முத்தி நலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே மன்னவனே சிற்பரனே ஐங்கரனே செஞ்சடையன் சேகரனே தற்பரனே நின்தாள் சரண். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆதிசங்கரர் அருளி செய்த சுப்பிரமணிய புஜங்கம். இன்னைக்கு பாடல் 10. இது திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா எங்களை மாதிரி தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. எனக்கே இவ்வளோ 60 வயசு வரையும் தெரியல திருப்புகழ்னா என்னன்னு தெரியல. எங்கள் அப்பன் என்னை பாட சொல்லி முருகப்பெருமான் என்னை பாட வச்சுக்கிட்டு இருக்கார். ஆகையினால இதெல்லாம் போய் எல்லாருக்கும் சேரணும் அப்படின்றதுனால இந்த சுப்பிரமணிய புஜங்கம் இதெல்லாம் இருக்குதான்னு எனக்கு தெரியாது. திருப்புகழை பாட போன பிறகு அதெல்லாம் ஒவ்வொன்றா எனக்கு எடுத்து கொடுத்து பாம்பன் சுவாமிகளை அறிமுகப்படுத்தி சுப்பிரமணிய விருத்தம், அவர் சுப்பிரமணிய தொட்டிக்கலை சுப்பிரமணியரை அவர் அறிமுகப்படுத்தி, அதுக்கப்புறம் நம்ம ஆதிசங்கரரை தெரியும். ஆகையினால இதெல்லாம் இருக்குதுன்னு தெரியாது. காமாட்சியை பீடத்தில் அடக்கி வச்சவர், இந்த கதையெல்லாம் தெரியும். இப்படியெல்லாம் முருகரை பாடியிருக்காருன்னு எனக்கு தெரியாது. அப்படி ஒன்று ஒன்றா கொண்டு வந்து நம்மளுக்கு தெரிய வைக்கிறார். எனக்கே இது வரைக்கும் தெரியல. என்ன மாதிரி தெரியாதவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் எனக்கு செய்கிற உதவி இது பிடிச்சி இருந்து இது நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதும். பண்ணாதவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஆதிசங்கரர் அருளி செய்த சுப்பிரமணிய புஜங்கம்.
செய்த சுப்பிரமணிய
இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தில் இன்னைக்கு பாடல் 10.
இன்னைக்கு 10வது.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அக இருள் நீங்கும். இந்த நம்மளுடைய மனசுக்குள்ளே தான் அந்த இருட்டு இருக்குதுன்னுட்டு சொல்கிறாங்க.
இருள் இருக்கிற இருள்.
அந்த அகமும் புறமும் சுத்தமாக இருக்கணும் இல்லையா? அந்த புறமுன்ற உடம்பு உள்ள அகமுன்ற இந்த மனசு அக இருள் நீங்கணும். அந்த அக இருள் நீங்கணும். வெளியில் இருளாக இருந்தால் ஒரு விளக்கேற்றி வைக்கலாம். இந்த உள்ளே இருக்கிற இருள் நீங்கணும்னா என்ன செய்யணும்? முருகப்பெருமானை சரணடையணும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பொன்னென திகழும் பூந்திகி, பொன்னென திகழும் பூந்துகிலாடை பொலிவுடன் இடையில் ஒளித்துள்ள மின்னென மணிகள் மெல்லிசை ஒலிக்க மேகலை இடையை பொன்னாத்த
அக இருள் இடை பொலிவுடன் இடையில் ஒளித்துள்ள மின்னென மணிகள் மெல்லிசை ஒலிக்க மேகலை இடையே பொன்னாத்த தன்னகரில்
தன்னிகரில்லா
இடையன்
இடைய தன் காந்தி தன்னொளி ஒன்றை ஏவி விடும் நின்னெழில் இடையின் அணியா அழகை நெஞ்சில் தியானம் செய்கின்றேன்.
காந்தி தன்னொளி ஒன்றை ஏவிவிடும் நின்னெழில் இடையில் அணியா அழகை நெஞ்சில் தியானம் செய்கின்றேன்.
பொன்னென திகழும் பூந்துகிலாடை பொலிவுடன் இடையில் ஒளிந்துள்ள மின்னென மணிகள் மெல்லிசை ஒலிக்க மேகலை இடையை பொன்னாத்த தன்னிகரில்லா இடைய தன் காந்தி தன்னொளி ஒன்றை ஏவிவிடும் நின்னெழில் இடையின் அணியா அழகை நெஞ்சில் தியானம் செய்கின்றேன். இப்போ நாம் சமஸ்கிருதத்தில் வந்திருக்கிற இந்த சுப்பிரமணிய புஜங்க பாடலில் கொடுத்துருக்கிற விளக்கத்தை கொஞ்சம் பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். நேற்று முருகப்பெருமான தாரகனை அழித்தவனே சரணம் தாள் சரணம் அப்படின்னுட்டு முடித்தோம். இன்னைக்கு கதி கலங்கி கண் கலங்கி பொறிகளெல்லாம் ஒடுங்கி கபப்பற்றி என்னை இழந்து உயிர் பிரியும் நேரம் நடுநடுங்கி கிடக்கின்ற என் முன்னே வந்து நான் இருக்க பயமில்லை எனக் கூறும் முருகா, வெட்டு இவனை குறுக்கு வெந்தணலில் பொசுக்கு கட்டி வா என்றெல்லாம் யமதூதர் கூறும் துட்ட மொழி கேட்பதற்குள் தோன்றுக நீ கொடுத்துருக்காங்க. அதனால விளக்கத்தையும் படிச்சுக்கிட்டு வரோம், பாட்டையும் பாடிக்கிட்டு வரோம். ஆக அந்த எவ்வளோ ஒரு கடைசி காலகட்டம்னு ஒன்று வரும்போது எப்படியெல்லாம் இருக்குமோ அதே என்ன அழகிச்சிருக்கார் பார்த்தீங்களா ஆதிசங்கரர். கண் கதி கலங்கி கண் கலங்கி பொறிகளெல்லாம் ஒடுங்கி, நம்மளுடைய உடம்பு எல்லாம் அந்த சக்தியெல்லாம் ஒடுங்கி அந்த கண்ணு கலங்குமாறு கபம் பற்றி, அதாவது சொல்லுவாங்க அந்த போகிறதுக்கு முன்னாடி அந்த ஒரு மாதிரி இழுக்கும், அதை சொல்லுவாங்க கபம் வந்து கப்பிக்கிச்சு இழுக்கும், இது எப்போ போகுமோ தெரியலன்னு.
கிழங்கு பொறிகளெல்லாம்
கபம் பற்றி என்னை இழந்து நான் வந்து என்னுடைய நிலையே இழந்துருவோம், நம்மளுடைய நிலையே நம்மளுக்கு தெரியாது.
என் உயிர் பிரியும் நேரம், அந்த உயிர் பிரியிற நேரத்துக்கு நம்மளுக்கு என்ன முருகான்னு சொல்ல தெரியுமா? எதுவுமே தெரியாது. யமங்கிட்ட போராடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரம் நடு நடுங்கி கிடக்கின்ற என் முன்னே வந்து நான் இருக்க பயமில்லை என கூறும் முருகா, வெட்டி இவனை கூருக்கு வெந்தணலில் பொசுக்கு கட்டி வா என்றெல்லாம் யமதூதர் கூறும்.
பொசுக்கும் கூறும் துட்டமொழி
அந்த துட்ட மொழி கேட்பதற்குள் தோன்றுக நீ அப்படின்றாரு. அவங்க அந்த யமதர்மன் சொல்லுவானாம், போடா கட்டி தூக்கின்னு வாடா, வெட்டி தூக்கின்னு வாடா, குறுக்கு போடுறா நெருப்பில் அப்படின்வாங்களாம்.
உயிர்மேல் வெற்றி
அந்த மாதிரியான அவச்சொல்லு கேட்கறதுக்குள்ள, அந்த துட்ட மொழி கேட்பதற்குள் முருகா நீ வந்துடணும், நான் இருக்கிறேன், உனக்கு பயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை எல்லாம் பாடுங்க.
தோன்றுகிறாய் வெற்றிவேல் வேதனை நீங்கள்
பாடி யம பயமெல்லாம் நம்மளுக்கு தீர்க்கக்கூடிய ஒவ்வொரு பாடல்கள்லையும் கொடுத்துருக்காரு.
வாய்
அருமையான பாடல்கள்.
வாழிவிட வேண்டும். தாய் போல இருந்து
இப்போ நாம் மறுபடியும் இந்த நம்ம படித்த பாடலை பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பொன்னென திகழும் பூந்துகிலாடை பொலிவுடன் இடையில் ஒளி துள்ள மின்னென மணிகள் மெல்லிசை ஒலிக்க மேகலை இடையை பொன்னாத்த தன்னிகரில்லா இடையதன் காந்தி தன்னொளி ஒன்றை ஏவிவிடும் நின்னெழில் இடையின் அணியா அழகை நெஞ்சில் தியானம் செய்கின்றேன், நெஞ்சில் தியானம் செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம். எனக்கு அந்த மாதிரி ஞானம் இருந்தால் பரவாயில்ல. இப்போ நான் இந்த பாடலை எந்த மெட்டில் பாடினா வரும்னு பாடின உடனே இந்த மெட்டில் வருது. ஆஹா, நம்ம அந்த அபிராமி அந்தாதி மெட்டில் அருமையாக வருது. இன்றைக்கி நம்ம இதை பாடிட்டோம்.
திரும்ப பாரு.
இதையெல்லாம் கேட்டு நீங்கள் நல்ல ஆதரவு கொடுங்க. மென்மேலும் உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு பெருகணும். எங்களுக்கு நீங்கள் அதுதான் செய்கிற பேருதவி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிற்றம்பலம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.